அம்மணி இப்படி ஓப்பனா சிக்கலாமா? jothika மேட்டர் தான் இப்போ இணையத்தில் படு வைரல். சமீபத்தில் நடந்த பிலிம்பேர் விருதுதான் தற்போது அதிகமாக சினிமா வட்டாரத்திலும் இணையதள வாசிகளிடமும் பேசப்பட்டு வரும் விஷயமாக இருந்து வருகிறது. நடந்து முடிந்த விழாவில் நடிகை ஜோதிகாவின் பேச்சுதான் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. ஒரு முறை ஒரு வார்த்தை விட்டதற்காக தற்போது மீண்டும் மீண்டும் சிக்கி கிசுகிசுவில் இடம்பெற்று வருகிறார் நடிகர் jothika. தமிழ் சினிமாவில் காதலித்து கல்யாணம் செய்த நட்சத்திர ஜோடிகளான surya jothika பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தின் மூலம் காதலித்து பிறகு திருமணம் செய்து கொண்டனர். தற்போது jothika சினிமா மூன்றாவது இன்னிங்ஸில் இருந்து வருகிறார். முதலில் முன்னணி நடிகையாக வலம் வந்த இவர் திருமணம், குழந்தைகள், பிறகு சினிமாவிற்கு ஓய்வு எடுத்தார். அதன் பின் மீண்டும் தனது 2D தயாரிப்பு நிறுவனம் மூலமாக இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினார். தொடர்ந்து சினிமாவுக்கு சின்ன கேப் விட்டு தமிழ் சினிமாவை ஓரம் தள்ளி விழுத்து மலையாளம், ஹிந்தி சினிமாவிற்குள் மூன்றாவது இன்னிங்ஸை தொடங்கினார். சமீப காலமாக jothika குடும்பத்தோடு மும்பையில் சென்று செட்டிலாகி அங்கே ஹிந்தி படங்களில் நடித்து வருகிறார். சூர்யாவும் தமிழ் சினிமாவுக்கு குட் பை சொல்லிவிட்டு ஹிந்தி, ஹாலிவுட் இயக்குநர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்பட்டது. jothika கடைசியாக சைத்தான் திரைப்படத்தில் நடித்திருந்தார். தற்போது அடுத்ததாக புதிய படத்தில் கமிட்டாகி நடித்து வருகிறார். கலாச்சாரத்தை பின்பற்றும் sivakumar jothika மும்பைக்கு சென்றது குறித்து எந்தவித எதிர்ப்பும் தெரியப்படுத்தவில்லை. தனது மருமகள் குறித்து அவரது குடும்பம் பெரிதாக அலட்டிக் கொள்ள மாட்டார்கள். அவரது போக்கிற்கு விட்டு வந்த நிலையில் குடும்பத்துக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்து விட்டார் என விமர்சனங்கள் வந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் பிலிம்பேர் விருது விழா ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை jothika எப்போதும் சினிமாவில் மட்டுமே கவர்ச்சியான உடைகளை பயன்படுத்தி வந்தார். திருமணத்திற்கு பிறகு அதனை தூக்கி எறிந்து வீட்டு குடும்ப குத்துவிளக்காக இருந்து வந்த jothika இந்த பிலிம்பேர் விழாவில் எப்போதும் இல்லாத அளவுக்கு படு கிளாமரான உடை அணிந்து வந்து போஸ் கொடுத்தார். கருப்பு நிற பிளேசர் போட்டுக்கொண்டு உள்ளே இருக்கும் உள்ளாடை அப்பட்டமாக காட்டி போஸ் கொடுத்து இருந்த இந்த புகைப்படங்கள் தனது இன்ஸ்டாகிராமிலும் பகிர்ந்திருந்தார். அதில் தன்னை மறு வரையறை செய்வதாக போஸ்ட் செய்திருந்தார். இந்த நிகழ்வு ஆண்டின் கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆகிய நிலையில் விமர்சனம் வலுப்பெற்று வருகிறது. இது sivakumarுக்கு எதிர்மறையாக வந்துள்ள காரணத்தால் தான் sivakumarுக்கு இது போன்ற விஷயம் தெரிய வந்துள்ளது. இணையத்தில் jothika குறித்த புகைப்படத்தை மீம் செய்து sivakumarின் செல்போன்களுக்கு குறுஞ்செய்திகளாக அனுப்பி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் தனது நெருங்கியவர்களிடம் வருத்தத்தை பகிர்ந்து இருக்கிறாராம் sivakumar. இந்த நிலையில் அவர் ஏன் தற்பொழுது கவர்ச்சியாக மாறியிருக்கிறார் என்பதே கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இதனால் பலரும் கூறுவது, இந்த பிலிம்பேர் விழாவில் ஹிந்தி நடிகைகள் வழக்கமாக அணிந்து வரும் உடைதான் என்றாலும் கூட தமிழ் சினிமாவில் சூர்யாவுக்கென்று ஒரு இமேஜ் உள்ளது. தமிழ் சினிமாவில் எப்படி இருந்த jothika தற்போது ஹிந்தியில் இப்படி மாறிவிட்டார். இது சூர்யாவுக்கு தெரிந்து நடந்ததா என்று தொடர்ந்து விமர்சனங்கள் எழுந்து வருகின்றது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.